போடுறாரா என்ன செய்யறாருன்னா அவர் தம்பி தான் முடிவு எடுக்கணும். நம்ம நான் அதில் கருத்து சொல்ல முடியாது, அதில் கருத்து சொல்ல முடியாது. நாங்கள் தனியாக போட்டி போடுறோம், ஏன்னா இது நாங்கள் முடிவு எடுக்கிறோம், இது எங்கள் கட்சி, நாங்கள் வேலை செய்வோம். அவர் தம்பியால் அப்படி வேலை செய்ய முடியாது. பாதிக்கப்பட்ட மக்களை அவர் பார்க்க போனால் அவரை பார்க்க பல ஆயிரம் மக்கள் கூடிட்டாங்கன்னா அந்த இடம் நெருக்கடி ஆயிரும். அது தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கும். உதவணுங்கிற எண்ணம் இருக்குன்னா அந்த எண்ணத்தை நீங்கள் எந்த வழியில் செஞ்சாலும் பாராட்டணும். அது போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன் அவர் போகலை, ஏன் அவர் வரலை அப்படின்னு. நான் அதையெல்லாம் கேட்காததை இவர் விஜய் தம்பி போய் அவர் நேராக போய் கொடுக்கலைங்கிறது ஒரு குறையா பேசிட்டு கூடாது. கொடுக்கணும்னு எண்ணம் இருக்குல்ல. இதை பாருங்க, இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் அந்த மாசத்துல இருபத்தி ஏழாம் தேதி தம்பி உதயநிதிக்கு பிறந்த நாள். ஒரு நாள் கொண்டாடிட்டு விட வேண்டியதானே. வெள்ளத்தில் செத்து கள்ளக்குறிச்சி, ஒரு திருவண்ணாமலை, திண்டிவனம், கடலூர் எல்லாம் மக்கள் விதந்துக்கிட்டு இருக்கும்போது தினம் கொண்டாடிட்டு இருக்கீங்க. அந்த செய்தி வரும்போது மக்கள் மனநிலை என்னவா இருக்கும்? அதையும் நீங்கள் அதை அதை தான் நீங்கள் பேசணும்.